சசிகலாவின் குடும்ப உறுப்பினரான திவாகரன் பேச்சுக்கு முன்னாள் அமைச்சர் கே.பி.முனுசாமி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தஞ்சையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவின் சகோதரர் திவாகரன் பங்கேற்றார். அப்போது பேசிய திவாகரன் அதிமுகவை தாங்கள் கட்டி காப்பாற்றி வருவதாக கூறியிருந்தார். இதற்கு அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் கே.பி.முனுசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய கே.பி.முனுசாமி, அதிமுகவுக்கு தொடர்பே இல்லாத திவாகரன் கட்சியை கட்டி காப்பது போல பேசியிருப்பது கொதிப்படைய செய்கிறது என்றார். திவாகரனை சசிகலா கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார்.
நேற்று தஞ்சையிலே நடைபெற்ற பொங்கல் திருவிழாவினுடைய நிகழ்ச்சியில் திரு முனைவர் நடராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்த அந்த நிகழ்ச்சியில் அவருடைய மைத்துனர் திரு திவாகர் அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவு ஒவ்வொரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டனையும் கழக நிர்வாகிகளினுடைய உணர்வுகளை மிகவும் காயப்படுத்தியிருக்கிறார். எந்த விதமான இந்த இயக்கத்தில் உரிமையும் இல்லாத ஒரு நபர் இந்த இயக்கத்தை தாங்கள்தான், தங்களுடைய குடும்பம்தான் வழிநடத்தியதைப் போல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதற்காக நிச்சயமாக ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனிடத்திலும் அவர் வருத்தத்தை தெரிவித்து ஆக வேண்டும். முதலாவதாக ஒரு கருத்தை சொல்லுகிறார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற முதல் இடைத்தேர்தல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டு முதல் இடைத்தேர்தலிலே நாங்கள் தான் நடத்தினோம் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இவருக்கு என்ன வயது என்று இருக்கும் என்று நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். இவருக்கும் அந்த தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இதற்கு முதலாவதாக ஒரு கருத்தை சொல்லுகிறார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற முதல் இடைத்தேர்தல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டு முதல் இடைத்தேர்தலிலே நாங்கள் தான் நடத்தினோம் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இவருக்கு என்ன வயது என்று இருக்கும் என்று நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். இவருக்கும் அந்த தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இதற்கு கூட்டாக எஸ்டிஎஸ் அவர்களை கூட்டு கழைக்கிறார். அவர் தேர்தல் களத்தில் இருந்தார், அவர் ஒரு பகுதியில் இருந்தார். அதை போல புரட்சித் தலைவனுடைய உண்மையான தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து அந்த தேர்தல் களத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். அதிலே நாஞ்சில் மனோகரன் இருக்கிறார், பி எச் பாண்டியன் இருக்கிறார், அனகாபுத்தூர் ராமலிங்கம் இருக்கிறார், கே ஏ கிருஷ்ணசாமி இருக்கிறார், ஆர் எம் வீரப்பன் இருக்கிறார், கோவி செழியன் இருக்கிறார், எஸ்டிஎஸ் இருக்கிறார், முனுஆதி இருக்கிறார், எட்மண்ட் இருக்கிறார். இப்படி அன்று புரட்சி தலைவர் வெளியே வந்த பொழுது தலைவராக ஏற்றுக்கொண்ட அன்றைய நிர்வாகிகள் முழுவதும் அந்த தேர்தலிலே தங்கள் களத்திலே அவர்கள் தேர்தல் பணியாற்றியிருக்கிறார்கள். அந்த தேர்தல் வெற்றி என்பது நாங்கள் தொண்டர்களாக அங்கே பணியாற்றினோம். அந்த வெற்றி என்பது முழுவதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரினுடைய புகழுக்கு கிடைத்த வெற்றி. அந்த வெற்றியை ஒரு சாதாரண நபர் எந்த வகையிலும் இந்த இயக்கத்திற்கு ஒரு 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 தும்பி தும்பி அளவு கூட தன்னை இணைத்துக் கொள்ளாத ஒரு நபர் இந்த இயக்கத்தையே நாங்கள் வழிநடத்துவோம் என்று சொல்லுகிறார். இதற்கு நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதற்கு அவர் வருத்தம் தெரிவித்தார்.